அதாவது ஒரே பெயரில் பல கல்லூரிகள், ஒரே இடத்துல பல கல்லூரிகள். இதை ஏமாற்றுவதற்கு, மோசடி செய்வதற்கு ஜெகத்ரட்சகனுக்கு எது தேவைப்படுது? உதயசூரியனும் திமுகவும் தேவைப்படுது. இப்போ அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, விஷ பாட்டில் எடுத்துருச்சு. நேராக மீடியாவுக்கு ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணி, நான் விஷத்தை குடிச்சிட்டு சாக போகிறேன், நான் தான் இந்த கல்லூரியினுடைய தலாளர், ஜெகத்ரட்சகனுடைய இரண்டாவது மனைவி பேராசிரியர், விஷம் குடிக்கிற வந்து எவ்வளவு வருவீங்க, நம்ம விஜயலட்சுமி வீடியோ போட்ட மாதிரி. அப்போ 1000 கோடி ரூபாய் அபராதம்னா எத்தனாயிரம் கோடி வரி ஏய்ப்பு. அப்போ சாதாரண மீட்டர் ரீடிங் எடுக்கிற ஜெகத்ரட்சகனுக்கு எப்படி 1 லட்சம் கோடி சேர்ந்தது? 10% நீங்க 1000 கோடினா 1% ஃபைன். அப்போ எத்தனாயிரம் கோடி வரி ஏய்ப்பு. இந்த இட்லியும் சாப்பிட்டுக்க, இந்த முட்டையும் சாப்பிட்டுக்க, சாப்பிட்டுட்டு தெம்பா இருந்து இந்த மக்களை ஏமாற்றி கொண்டே இரு. நானும் ஏமாத்துறேன், நீயும் ஏமாத்து, என் புள்ளையும் ஏமாத்துவான், உன் புள்ளையும் ஏமாத்துவான். tamilnadu மக்கள் இளிச்சவாயர்கள். ஜெகத்ரட்சகனுடைய 26,000 கோடி எங்க சுரண்டப்பட்ட பணம்? தமிழக மக்கள் சுரண்டப்பட்ட பணம், இந்தியர்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டு எங்க இலங்கையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 26,000 கோடி சுவாஹா.
Tamizha thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார். சார், இந்த jagathratchagan கேஸ் வந்து நம்ம ரொம்ப நாளாக அவரை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். நீங்களும் நிறைய விஷயங்கள் வெளில கொண்டு வந்தீங்க. இப்போ வந்து என்ன சார் திடீர்னு அபராதம் விதிச்சிருக்காங்க, அதுவும் 1000 கோடி கிட்ட இல்லையா அபராதம் விதிச்சிருக்காங்க. அதை பற்றின என்ன விஷயங்கள் அதை சொல்லுங்க சார்.
மிக சாதாரணமாக எம்ஜிஆருக்கு அறிமுகமான ஒரு நபர் எப்படி அறிமுகமாகறான்னா, வேலை கேட்டு வரார் சத்யா ஸ்டுடியோவில். ஏதாவது கூலி வேலை கொடுங்க ஐயா அப்படின்னு வேலை கேட்டு வரார். எம்ஜிஆருடைய பக்தர். எம்ஜிஆர் திரைப்படம் வந்தால் எல்லா படத்தையும் பார்த்துருவார். இதுதான் இவருடைய தகுதி. அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சத்யா ஸ்டுடியோவில் அரசியல் கட்சி ஆரம்பித்த புதுசு 72ல். அப்போது தன்னை பார்க்க யார் வெளியூர்லேருந்து வருகிறார்களோ அவர்களை பதிவு செய்வது அவருடைய வேலை. இதில் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. எம்ஜிஆர்கிட்ட போய் எவனும் சாப்பாட்டுக்கு வழின்னு சொன்ன ஆளே இல்லை. ஆனால் இவர் என்னங்கிறாரு, எனக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுங்கிறார். அப்போது இவர் வீடு வீடாக போய் மின்சார கணக்கெடுப்பாளர் வேலையை எம்ஜிஆர் டெம்பரவரியாக வாங்கி தர்றாரு குரோம்பேட்டையில். குரோம்பேட்டையில் போய் இப்போ செட்டில் ஆகிறார். குரோம்பேட்டையில் செட்டில் ஆன பிறகு அங்கே மீட்டர் ரீடிங் வேலை, மீதி நேரம் சத்யா ஸ்டுடியோவில் வேலை. ஒரு காலகட்டத்தில் அந்த வேலையை விட்டுட்டு முழு நேரமாக சத்யா ஸ்டுடியோவில் வருகை பதிவேடை பராமரிக்கிற வேலை, இதுதான் இவருடைய வேலை. ஆனால் 77ல் இவருக்கு எம்ஜிஆருடைய விசுவாசிகள் பூரா சட்டமன்ற உறுப்பினர்கள். இப்படித்தான் உத்தரமேலூரில் இவர் எம்எல்ஏ ஆக்கப்பட்டார். வேலை தேடி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வீடு வீடாக போய் மீட்டர் ரீடிங் எடுக்கிற ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டார். சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டு நீங்கள் எம்ஜிஆர் ஒருவர் போகிறார், ஐயா பெங்களூரில் என் பையனை இன்ஜினியரிங் காலேஜ் சேர்த்தணும், எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுங்கன்னு கேட்குறாரு. யாருக்கிட்ட? குண்டுராவுக்கிட்ட.
ம்.
அப்போ ஏன் இங்கேயும் இன்ஜினியரிங் காலேஜ் ஏன் இல்லை தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டு மாணவர்கள்லாம் ஏன் பெங்களூர் போகிறீங்க? இல்லை ஏன் இங்கே? உடனே கூப்பிடுறாரு தன்னுடைய எம்எல்ஏக்களை போகிறான், எல்லாருமே இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிங்க. எவ்வளவு பெரிய கொடை வள்ளல்னு பாருங்க. யாருங்கள? எம்ஜிஆர்களை. இன்னைக்கு இருக்கிற கல்வி தந்தைகள் பூரா எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கல்வி கொள்ளையர்கள்.
ம்.
எம்ஜிஆர்
அவர் நல்ல விதமா பண்ணணும்னு நினைச்சாரு.
ஆனா இன்னைக்கு என்னவா இருக்கு? கொள்ளையா இருக்கு. விஏடி விஸ்வநாதன் உட்பட ஐசரி கணேஷ், ஐசரி வேலன் அவங்க அப்பா, நம்ம ஏசி சண்முகம், நம்ம இவர் jagathratchagan, முனிரத்னம், ஆமாம் ஆமாம், இப்படி எல்லா ஆட்களுமே அந்த காலத்திலேயே 5 ஏக்கரா நிலம், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் லைசன்ஸு, 5 லட்ச ரூபா பணம், 5 ஏக்கரா கொடுத்து எம்ஜிஆர் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த இடங்கள் பூரா.
ஜெகத்ரட்சகன் இவர் தான் இந்த பிண அரசியல்னு கூட நம்ம பேசணும்.
குரோம்பேட்டையில் ஒரு கிறிஸ்டியன் மிஷினரிக்கு சொந்தமான ஒரு 50 ஏக்கரா நிலத்தில் போய் லீஸுக்கு ஆரம்பிக்கிறார். இப்போ அந்த 100 ஏக்கர் நிலத்தை அபகரித்து கொண்டார். வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கு. இந்த பெரிய மனுஷனை தான் மக்கள் என்ன பண்றான்? நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறான்.
இந்த வாட்டியும் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அப்போ இந்த தமிழர்களை முட்டாள்னு சொல்றதா இல்ல மூடர்கள்னு சொல்றதா? 1000 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. யாரை வரி ஏய்ச்சிருக்காரு? மக்களை ஏய்த்திருக்கார். இந்த வரிப்பணம் யாருக்குமா போகுது? நமக்கு தானே போகுது. ரோடு போடுறோம், வீடு கட்டுறான், டிச்சு கட்டுறான், பைப்பு கட்டுறான், கரண்ட் போடுறான், வெள்ளம் வந்தால் பணம் கொடுக்குறான், அதில் பாதி கொள்ளை. 1000 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை ஏமாற்றுகிற ஒரு கொள்ளைக்காரன் jagathratchagan தான் நாடாளுமன்ற உறுப்பினர். மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகிறவன்.
அப்புறம் ஏன் சார் மக்கள் மேல இன்னும் இன்னும் வந்து வரி சுமத்த மாட்டாங்க? மின்சார கட்டணம் ஏறி இருக்கு, பால் கட்டணம் ஏறி இருக்கு, பத்திரப்பதிவுத்துறை ஏறி இருக்கு, பஸ்ஸு
பஸ்ஸு மக்கள் பொது மக்கள் டெய்லி பயன்படுத்துகிற பஸ்ஸு, இப்படி எல்லாமே பல மடங்கு விலை ஏறுது. ஆனால் 1000 கோடி ரூபாய் வந்து என்ன நடந்திருக்கு? வரி ஏய்ப்பு.
மக்களுக்கு போய் சேரல சார் இதெல்லாம்.
கரெக்டாக சொன்னீங்க. அதுதான் என்ன முழு குற்றவாளிகள் இந்த ஊடகங்கள் தான்மா. ஊடகங்கள் தான். ஊடகம் பூரா திமுகவுக்கு ஆதரவாக ஒரு ஊடகம். இந்த பக்கம் ஜெயா டிவி, இந்த பக்கம் ஜெயா ப்ளஸ்ஸு, இந்த பக்கம் சன் டிவி, கலைஞர் டிவி, கத்திரிக்காய் டிவி, மாங்காய் டிவி. மாங்காய்க்கு ஒரு டிவி இருக்குது தெரியுமா? விஜயகாந்துக்கு ஒரு டிவி, இப்படி மதிமுகம் மதிமுகவுக்கு ஒரு டிவி, தேவநாதனுக்கு ஒரு டிவி. இப்போ தேவநாதன் என்ன ஆனாரு? 300 கிலோ தங்கத்தையே அமுத்திட்டு போயிட்டார். எப்படி ஊடகவியலாளர் பாருங்க, எவ்வளவு 300 கிலோ தங்கம் மயிலாப்பூர் பாவையா சண்டைக்கே போகாத இந்த மாமிகளை மாமி வீட்டுக்காரன் படுற பாடு. இதே வடசென்னையில் இருந்தால் தேவநாதன் வீடு சூறையாடப்பட்டிருக்கும். தேவநாதன் 300 கிலோ தங்க கைப்பற்றிருப்பான். இது பாவம், எல்லாம் மனுஷார் மாமிகளை 300 கோடி, எவ்வளோ கோடினா 560 கோடி ஏமாத்திருக்கார். இவங்கெல்லாம் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இவர்களெல்லாம் வின் டிவியினுடைய உரிமையாளர். எப்படி மக்களுக்கு உண்மையை சொல்லுகிறவர். மோடி எனக்கு தெரியும், அமித்ஷாவை தெரியும் அப்படின்னு மயிலாப்பூரில் 560 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டார். இவர்கள் தான் ஊடகவியலாளர். அப்புறம் எப்படி நீங்கள் ஜெகத்ரட்சகனை பற்றி மக்களுக்கு செய்தி போய் சேரும்? அதாவது ஒரே பெயரில் பல கல்லூரிகள், ஒரே இடத்துல பல கல்லூரிகள். இதை ஏமாற்றுவதற்கு, மோசடி செய்வதற்கு ஜெகத்ரட்சகனுக்கு எது தேவைப்படுது? உதயசூரியனும் திமுகவும் தேவைப்படுது. பல முறை வெற்றி பெறுகிறார். மக்களுக்கு எல்லாத்துக்கும் 1000 ரூபா நோட்டு, 1000 ரூபா காந்தி. தன்னுடைய உரிமைகளை, தன்னை ஏமாத்துறவனை, தன்னை கொள்ளையடிக்கிறவனை, தன்னுடைய உரிமைகளை காவு கொடுக்கிறவன் தான் இந்த நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறான். பல முறை நான் சொல்லியிருக்கேன். அப்போ 1000 கோடி ரூபாய். இதில் என்னன்னா பொண்டாட்டி ஏமாத்திருக்கு, பிள்ளையும் ஏமாத்திருக்கு. இதில் என்னன்னா இப்படி பல பேருடைய பணத்தை கொண்டு போய் இலங்கையில் அம்பாந்தோட்டாவில் இலங்கை முழுக்க பெட்ரோல், டீசல், குரூட் ஆயில், இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் 26,000 கோடிக்கு இலங்கை சிங்கப்பூர் கம்பெனி பொண்டாட்டி பேரில், புள்ள பேரில். இதை விட கல்லூரி பேராசிரியை, இவருக்கு முதல்லயே மனைவி இருக்குது, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது. இவர் அந்த கல்லூரி பேராசிரியை நீங்கள் மனைவி ஆக்கிறார். இரண்டாவது மனைவி, மூணாவது மனைவி.
சார்
அம்மா மக்கள்கிட்ட போய் சேரட்டுமா, நமக்கு தெரிந்த உண்மைகளை சொல்லிட்டு போய் சாவதான் நீங்கள் ஊடக தர்மம்னு நான் நினைக்கிறேன். அப்போது அந்த அம்மா பேரில் ஒரு கல்லூரி எழுதி வைக்கிறார். கல்லூரி எழுதி வச்சு இவரே வயசு தட்டு தடுமாறி பல்லு போய் காது கேட்காம இவருக்கு மூன்றாவது மனைவி. இதில் வேற அந்த அம்மா பேரில் ஒரு கல்லூரி எழுதி வைக்கிறாரு. ஒரு ஸ்டேஜ் என்ன பண்ணுறாரு, எழுதி கொடுத்துட்டு கிளம்புங்கிறாரு. முத பொண்டாட்டி எழுதி கொடுத்துட்டு கிளம்பு, இல்லைன்னா கடத்திட்டு போயிடுவோம். இப்போ அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா விஷ பாட்டில் எடுத்துருச்சு. நேராக மீடியாவுக்கு ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணி, நான் விஷத்தை குடிச்சிட்டு சாக போகிறேன், நான் தான் இந்த கல்லூரியினுடைய தலாளர், ஜெகத்ரட்சகனுடைய இரண்டாவது மனைவி பேராசிரியர், விஷ குடிக்கிற வந்து எவ்வளவு வருவீங்க? நம்ம விஜயலட்சுமி வீடியோ போட்ட மாதிரி சீமா முதல் மனைவி, இரண்டாவது மனைவி தான் கயல்விழி.
இதெல்லாம் நம்ம சிரிச்சுட்டு கடந்து போகணுமா சார்?
இல்லைம்மா, வேதனையோடு சொல்ல முடியலம்மா. அப்போ நீங்க கடத்த முயற்சி செய்கிறது ஜெகத்ரட்சகன் குடும்பம். அந்த அம்மா விஷ பாட்டலோட சொல்லுது, நான் மரணம் அடைய போறேன், உடனே வாங்கன்னு. மீடியா போகிறாங்க. போன உடனே இல்லை வேண்டாம், அந்த காலேஜை நீயே எழுதிக்க, உன்னை கடத்த மாட்டோம், தயவுசெய்து இனிமேல் பிரச்சனை பண்ணாத, இதோட ஒதுங்கிரு. அப்போ பாலியல் ரீதியாக அந்த அம்மாவை டார்ச்சர் பண்ணி பேராசிரியையை மனைவியாக்கி கடைசியாக கல்லூரி எழுதி வச்சு அந்த அம்மாவை பினாமியாக்கி அந்த அம்மாவை கடைசி நேரத்தில் கடத்தி எழுதி வாங்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த அம்மா முடியாதுன்னு சொல்லி இவரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர், மக்கள் பிரதிநிதி, டெல்லியில் போய் நம்முடைய பிரச்சனைகளை உணர்ச்சி வசப்பட்டு பேசுறவர், அவருடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நம்ம யார்கிட்டையும் கமிட்மெண்ட்டே கிடையாது. விஜயகாந்த் சொல்றதை போல கடவுளோடு கூட்டணி, மக்களோடு கூட்டணி. நம்ம கடவுளை நம்புறது இல்லை. ஏன்னா தவறுகள் பூரா கடவுள் பார்த்துட்டே இருக்கார் உங்க பாலிசியில. அப்ப அயோக்கியன் தண்டிக்கணுமா இல்லையா? பொன்மாணிக்க வேலு தயவுல தான்
தெய்வம் நின்று கொள்ளுன்ற ஒரு பழமொழி என்னைக்கும் பொய்யாகாது சார்.
அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்றே.
நின்று கொள்ளும் சார்.
எங்க அம்மா அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ எங்க அம்மா இல்லை. அப்போ இந்த jagathratchagan தான் இன்னைக்கு பொதுமக்களுடைய வரி பணம் மக்களை ஏமாற்றி 908 கோடி ரூபா. இப்போ அதாவது அபராதம் 908 கோடி. 908 கோடினா நீங்க பாருங்க, சிங்கப்பூர் சில்வர் பார்க் நிறுவனத்தில் 70 லட்சம் பங்குகளை 32.69 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இங்க வரியை ஏமாத்திட்டு எங்க போய் வாங்குறாரு?
சிங்கப்பூர்ல
சிங்கப்பூர்ல போய் வாங்குறாரு. அப்போ இந்த மக்கள் எவ்வளவு ஏமாளிகள் பாருங்க. 45 லட்சம் பங்குகளை தன்னுடைய மனைவி அனுசுயா, 22.5 லட்சம் பங்குகளை மகள் நிஷா, 2.5 லட்சம் பங்குகளை மகன் சந்தீப் ஆனந்த் பெயரில் நீங்க 2018 செப்டம்பர்ல வாங்கியிருக்கார். இங்க வரி ஏய்ப்பு 908 கோடி வரி ஏய்ப்பு, சிங்கப்பூர்ல இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜெகத்ரட்ச மனைவி, மகள், மகன் அன்னை செலவாணி மோசடி வழக்கு பதிவு செஞ்சு அவங்க சொந்தமான 89.19 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை 2020 செப்டம்பர் 11 பறிமுதல் செய்யறாங்க. இவர் எப்படிமா எம்பி ஆனாரு? அதுதான் திமுக எப்படி ஒரு சீட்டு கொடுக்குது?
செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கலையா?
நியாயமான கேள்விமா. பல செந்தில் பாலாஜிகள், பல பொன்முடிகள்.
பொன்முடி அவர்கள் கொடுக்கலையா? பொன்முடி அவரோட கேஸை இன்னும் இழுத்து தானே சார் இருக்கு.
அப்போ இதை அடுத்து ஏற்கனவே 89.19 கோடி ரூபாய் பறிமுதல் செய்த உத்தரவை அமலாக்கத்துறை அதிகாரிகள் உறுதி செஞ்சாங்க. இப்ப அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு 908 கோடி ரூபாய் அபராதம் விதித்து அமலாக்கத்துறை உத்தரவிட்டிருக்கு. அப்போ 1000 கோடி ரூபாய் அபராதம்னா எத்தனாயிரம் கோடி வரி ஏய்ப்பு. அப்போ சாதாரண மீட்டர் ரீடிங் எடுக்கிற ஜெகத்ரட்சகனுக்கு எப்படி 1 லட்சம் கோடி சேர்ந்தது? 10% நீங்க 1000 கோடினா 1% ஃபைன். அப்போ எத்தனாயிரம் கோடி வரி ஏய்ப்பு. கல்லூரிகள் முழுக்க ஃபேக் முகவரிகள் இருக்கு. மருத்துவ கல்லூரியே இவருடைய பெயர்ல எல்லாம் பாரத் பாரத் பாரத்னு தான் வரும். கருணாநிதியை பார்க்க போனாராம். கருணாநிதி மூணு இட்லி ஒரு முட்டை சாப்பிட்டுட்டு இருந்தாராம். கருணாநிதி வாயா ஆழ்வார் வாயா ஆழ்வார், இவருக்கு பேர் அவர் ஆழ்வார்னு வச்சிருக்காரு. ஏன்னா ஆழ்வார் அறக்கட்டளை நடத்திட்டு இருக்காரு.
ம்.
படிப்பது தேவாரம், சிவன் கோயில்.
இடிப்பது
தேவாரத்தை படிப்பார், திருவாசகம் படிப்பார். ஆனா வரி பல கோடி வரி வைப்பார். போலி மெடிக்கல் காலேஜ். அப்போ கருணாநிதி என்ன பண்ணாராம்? யோ, என்னுடைய ஆயில பாதி நீ இருக்கணுமையா, பாதி முட்டை பாதி இட்லி, ஒரு இட்லி எடுத்து கொடுத்தாராம். இன்னைக்கு வரைக்கும் என் தலைவர் எனக்கு இட்லி கொடுத்தாரு. இப்படியே மோசடி பண்ணிட்டே இருயா, மோசடி பண்ணி உனக்கு திமுக சீட்டு உண்டு, நீ எம்பியா இருந்துட்டே இருக்கலாம். இந்த இட்லியும் சாப்பிட்டுக்க, இந்த முட்டையும் சாப்பிட்டுக்க, சாப்பிட்டுட்டு தெம்பா இருந்து இந்த மக்களை ஏமாற்றி கொண்டே இரு. நானும் ஏமாத்துறேன், நீயும் ஏமாத்து, என் பிள்ளையும் ஏமாத்துவான், உன் பிள்ளையும் ஏமாத்துவான். tamilnadu மக்கள் இழிச்சவாயர்கள். உனக்கு ஓட்டு போட்டுருவான், நீ எம்பி ஆயிடலாம், நான் முதலமைச்சர் ஆயிடலாம். எப்படி நல்ல காம்பினேஷன். 26,000 கோடி ரூபாய் எடுத்துட்டு போய் நீங்கள் இலங்கை ராஜபக்சே கம்பெனியில் அம்பாந்தோட்டையில் பல ஆயிரம் ஏக்கர் நிலத்தில் துபாயில் குரூட் ஆயில் வாங்கிட்டு போய் இலங்கை முழுக்க பெட்ரோல் டீசல் சப்ளை பண்ணுவதற்காக ஒரு செல் கம்பெனியை எங்கே ஆரம்பிக்கிறார்? சிங்கப்பூரில் மகள் அனுசுயா பொண்டாட்டி புள்ள பேரில் ஆரம்பித்து அது ப்ராசஸுக்கு வருகிற பொழுது சீன அரசுக்கு இலங்கை அரசு அந்த ஹார்பரையே தாரை பார்த்துட்டான் அம்பாந்தோட்டாவில். அம்பாந்தோட்டாவில் தாரை வார்த்த பிறகு அவனுக்கு இந்த துறைமுகத்தை விரிவாக்கும் பணிக்காக என்ன பண்ணுறான்? சேட்டலைட்டிலிருந்து லேண்டு நிலம் எடுக்கிறான். நம்ம ஊர் மாதிரி சங்கிலியை வச்சு விஓ ஆர்ஐ சர்வேயர் போய் அளந்தாலும் எடுக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுறான்? சேட்டலைட்லேருந்து லேண்டு நிலம் எடுக்கிறான்.
எங்க இருக்குன்றதை பார்த்துட்டு எடுத்து.
எடுத்துட்டான். எடுத்ததில் இவர் நிலத்தையும் சேர்த்து எடுத்துட்டான். இவருடைய நிலத்தையும் சீனாக்காரன் போய் கேஸ் போட முடியுமா?
ம்.
சீனாக்காரன் பார்டர்லேயே ஊடுருவிட்டு இருக்கான். இப்போ இராணுவமே அவனை உஷாரா சீனாக்காரன் வந்துடுவானான்னு இப்போ பல லட்சம் இராணுவம் ஊடுருவாமல் பார்த்துட்டு இருக்கு. துப்பாக்கியோட ராத்திரி பகலாக நம்ம இராணுவ வீரர்கள் எங்கள் பணியில் சாட்சின் மலைப்பகுதியில் சீனாக்காரன் வர்றானா இப்படின்னு தேடிட்டு இருக்கான். நம்ம உறவினர் தான் பழனி. நீங்கள் சாட்சின் மலைப்பகுதியில் நீங்கள் அடிச்சே கொண்டு விட்டானுங்க. என்னுடைய ரத்த உறவினர் பழனி. அவர் இராணுவ மரியாதையோடு அவரை ராமநாதபுரத்தில் அடக்கம் பண்ணாங்க. இப்போ ஜெகத்ரட்சகனுடைய 26,000 கோடி எங்க சுரண்டப்பட்ட பணம்? தமிழக மக்கள் சுரண்டப்பட்ட பணம், இந்தியர்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டு எங்க இலங்கையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 26,000 கோடி சுவாஹா. இந்த மக்களுடைய வரிப்பணம் எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறது. இவர்தான் நாடாளுமன்ற உறுப்பினர். மக்கள் விழிப்படையவில்லை என்று வேதனையோடு இதை பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.